இந்த காற்றுல இப்போ குளிர் வந்துட்டு இருக்கு கனடாவில். அது குளிர் வந்தோடனே மூக்கெல்லாம் அடைக்கும். எங்கட இந்த சைனஸ் சிஸ்டம்னு சொல்லி எல்லாம் அடைச்சு, இது உன்னோட நாடு இல்லை ராசான்றதை நினைவுபடுத்தி கொண்டு இருக்கும் இயற்கை. நாங்கள் தான் கனடாவில் இருக்க விரும்பினாலும் இயற்கை இந்த நாட்டு போ போக சொல்லி அதை அடிக்கடி ரிமைண்ட் பண்ணும். அப்போ மல்லி தண்ணி கு குடித்தா தான் நான் இதுகளெல்லாம் வேலையும். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. உண்மை சம்பவம் ஒன்று நினைவுக்கு வந்தது. இந்த மண்டைக்குள்ளே வச்சிருக்காம உங்களோட பாய்ந்து கொண்டா பலருக்கு பயனாக இருக்கும். இப்படியான விஷயங்களை தான் சொல்கிறது. அப்போ எங்களோட வீட்டை தலைவர்கிட்ட படம், ஒரு பெரிய படம் ஒன்று இருக்குது, பலருக்கு தெரியும். சில நேரங்களில் இதில் எல்லாம் வந்துட்டு போகும் நினைக்கிறேன். தலைவர் இந்திய இராணுவ காலத்தில் காட்டுக்குள்ளே சிரித்து கொண்டு இருக்க அந்த மீசையோட இருக்கிற அந்த அழகான படம், அவர் அழகன் தானே. அப்போ அந்த படம் இருந்தது. இருக்க ஒரு நாள் ஒரு சிங்கள குடும்பம் எங்கள்கிட்ட வந்தது. எங்களோட நண்பர்ன்ற நண்பர்கள் ஒரு குடும்பம் உண்டு. வந்தவேல் வந்துட்டு அவ ஒரு அம் ஒரு மூதாட்டி அவையிட அம்மாவும் வந்தவோ. அப்போ அவவுக்கு சிங்களம் தெரிய, அது சிங்களம் மட்டும்தான் தெரியும். எனக்கு தமிழ் தான் தெரியும், எனக்கு சிங்களம் தெரியாது. அப்போ அவங்க இங்கிலீஷும் தெரியாது. அப்போ தலைவர்கிட்ட படத்தை பார்த்துட்டு மனுஷன் என் கையை பிடிச்சி அழ தொடங்கிட்டு. யார்? அந்த வயசான மூதாட்டி வந்து என் கையை பிடிச்சி அழ தொடங்கிட்டு. அழுது ஏதோ சிங்களத்தில் சொல்லி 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 மனுஷி அழு கண்ணால் கொட்டு. அப்போ நான் கொஞ்சம் வயசானால் தானே, நான் கொஞ்சம் ஆசுவாசப்படுத்த பார்த்தேன். தமிழில் சொல்லி பார்த்தேன், இங் இங்கிலீஷில் சொல்லி பார்த்தேன். மனசுக்கு ஒன்றும் விளங்கல. கன நேரமாக அழுது. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் இருக்குது. இந்த பிறகு நான் பின்ன மகளும் மகளோட புருஷனும் வந்தவேல் அவர் புருஷன் வெளியே போயிட்டார். மகள் அப்போ என்னட்ட மெதுவாக சொன்னா என்னென்றால், நான் கேட்டேன், என்ன என்ன பிரச்சனை அம்மா என்ன அழுகிறா, என்ன ஆச்சு அதுன்னு. தலைவர்கிட்ட படத்தை காட்டி காட்டி அழுகிறா. அப்போ அவர் சொன்னா, வீட்டை மூத்த மகன் இராணுவத்தில் பெரிய கொமாண்டரா, முதல்ல அவர் கொ கொல்லப்பட்டுட்டார் சண்டையில். இராணுவம் தானே அவர். நான் சும்மா இருந்தேன். அப்போ நான் வடிவாக விளங்கப்படுத்தி சொன்னேன். ஆம், அவருக்கு அவ தலைவரை பார்த்து பார்த்து அழுது கொண்டே இருக்கிறார். அப்போ நான் பிறகு அதில் வச்சு நான் அரசியல் காய்க்கக்கூடாதானே. அப்போ நான் அவற்றை கருத்துக்களை சொன்னேன். அவர் நம்முடைய போராட்டம் வந்து சிங்கள மக்களுக்கு எதிரான போராட்டம் அல்ல, பௌத்த சிங்கள பேரினவாதம் அந்த இதுக்குத்தான் ஆன போராட்டம். அது அந்த அரச இயந்திரம் அப்படி வாரது உங்களுக்கு எதிராக ஒரு காலத்தில் திரும்ப அப்படி இப்படி என்று காலம் ஓடிட்டு காலம் ஓடி ஓடி பிறகு நான் சொல்லி சொல்லி இப்போ அவ வந்து தலைவர்கிட்ட நல்ல ஃபேனாக வந்துட்டா. நான் காய்ச்சி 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 அந்த குடும்பமே இப்போ நல்ல ஃபேன். அவைகளுக்கு ஒன்றும் தெரியாமல் இருந்தவ. அப்போ நாங்களும் எங்கட தரப்பு அரசியலை வந்து ஒரு பெரிய பலமாக வச்சிருந்தோம்னு சொல்லி சொன்னால் பெரும்பான்மையான சிங்கள மக்களை எங்கட பக்கம் திருப்ப முடியாட்டிலும் ஒரு பெர்சன்டேஜாவது திருப்பலாம் இல்லையா? அப்போ அதுக்கு தான் இந்த கதை சொன்னேன். அப்போ அது கனகா கனகாலம் இப்போ பத்து வருஷத்துக்கு முதல் நடந்தது விஷயம். அவக்கு எங்கட வீட்டை இந்த பசுப்பால் நல்ல விருப்பம், அதுக்கு தான் மனுஷி வந்தது. தான் ஊரில் இருந்து வந்து கனகாலமாச்சு பால் குடிச்சு, அப்போ எங்கட வீட்டை மாடு இருக்குன்னு சொல்லி மாடையும் பார்த்து நான் உடனே காய கறந்து கொடுத்து இதண்டிட்டேன். இப்போ அவவுக்கு நான் எங்கால அவையிற வீட்டு பக்கம் போனால் நாங்கள் என்ன வித்தாலும் வாங்கினோம். போனால் அவங்க மாங்காய் நல்ல விருப்பம். அப்போ இந்த தமிழ் கடையில் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாங்காய் வந்து பச்சை மாங்காய் வாங்கி கொண்டே கொடுங்க. அவ கொடுத்தா உடனே நான் வர போறேன்னு சொன்னாலே மகளுக்கு சொல்லுவா மாங்காய் கொண்டு வருவாருன்ட்டு. அப்படி சில பேருக்கு சின்ன சின்ன அப்படி ஒரு உதவியல் வந்து நம்ம அது பெரிய ஒரு நல்லாவும் காட்டும். அதே நேரம் இந்த தமிழற்ற பண்பாடு இருக்குல்ல, நாங்கள் வெறும் கையோட ஆட்டையும் வீட்டை போகிறோம் இல்லைன்னு சொல்லி அது ஒரு வணிகமாக இருந்தாலும் நாங்கள் பொ எங்கள்கிட்ட அவையில் பொருட்களை வாங்கினோம், வணிகமாக இருந்தாலும் அந்த நாங்கள் கொடுக்கணும். அந்த இங்கிலீஷில் ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, கிவிங் ஸ்டார்ட் ரிசீவிங். அதாவது கொடுக்கும் கொடு எப்போ எங்களுக்கு திருப்பி வேறு வருகுதோ, வணிகத்தில் திருப்பி வருகுதோ வந்து அது வந்து நாங்கள் கொடுக்குறது தான் ஆரம்பித்து வைக்கும் வர்றதுக்கு இல்லையா? அப்போ அப்படி இது என் தலையில் இருந்துச்சு. அப்போ நான் எங்கே போனாலும் இந்த பணிமனையிலையும் வந்து தலைவர்கிட்ட படம் இருக்கும். நான் தலைவரை வந்து எங்கேயும் விட்டு கொடுக்குறேன். அது எந்த பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் அவர் யார் அவராக இருந்தாலும் தலைவரையும் எங்களுடைய போராட்டத்தின் நியாயத்தையும் மாவீரர்களையும் வந்து நான் யாருக்கும் விட்டு கொடுக்கறதில்லை. அது நான் அவையில் அறத்துக்காகத்தானே போராடினேன். அப்போ நாங்கள் நெஞ்சு நிமித்தி எங்கேயும் கதைக்கலாம் மக்களே. இது ஒரு கதைக்கு நான் மனசுக்குள்ள வந்தது சொன்னேன். நன்றி, வணக்கம். யாமார்க்கும் கூடியெல்லாம் நம்மனை அஞ்சோம் வெல்லுவோம்.